ஸோ நம்மளோட ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி கார்ஸ். நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு தாராபுரம் ரோடு கொடுவாய்ங்கிற லொகேஷன் வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ அங்கே தான் வந்து நம்மளோட கன்சல்டிங் வந்து லொக்கேட் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் வந்து ரோடு பேஸில் நம்மளோட கன்சல்டிங் வந்து லொக்கேட் ஆயிருங்க. இப்போ தான் நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓப்பன் பண்ணி 2 months ஆச்சு. ஸோ இங்கே வந்து நம்ம லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா காருமே வந்து நம்ம டோட்டலாக வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக்ல இருந்து இப்போ 8 லேக் வரைக்கும் நம்ம வந்து இப்போ பட்ஜெட் கார்ஸ்லாம் அவைலபிளாக இருக்கு. ஸோ ஒன்று நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்,
ஓகேங்க ப்ரோ. ஒவ்வொரு காராக பார்த்துடலாமா ப்ரோ?
பார்த்தலாம்.
ஓகேங்க. ஓகே ப்ரோ, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கார் பார்க்கலாங்க?
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல ஒரு சின்ன புதுசாக கார் ஓட்டி பழகுறாங்க, ஒரு கார் எடுத்து வச்சு ஓட்டணும், அது வந்து சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் இருக்கணும், மைலேஜும் கிடைக்கணும், கம்ஃபர்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதா ஒரு சூப்பரான கார் ஆல்டோ 800. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மாடல், 3 ஓனர் கண்டிஷன் இருக்குங்க.
ஓகேங்க.
ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் ரிஜிஸ்ட்ரேஷன்.
ஓகே.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் 388. ஸோ இந்த வண்டியோட பாடி கண்டிஷன் பாருங்க, ரொம்பவே கிளியரா இருக்கும். எந்த ஒரு டென்ட்டு ஸ்கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. பாடி கண்டிஷன் அப்படியே பக்காவா இருக்கும். எடுத்து எந்த ஒரு செலவும் பண்ண வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு கண்டிஷன் தான் பாடி இருக்கு. ஸோ டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஃப்ரண்ட் டயர்ஸ் எல்லாமே ஒரு 80% இருக்கும். பேக் டயர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு 50% இருக்கும்.
ஓகேங்க.
ஸோ உங்களுக்கு தெரியும் வீல் கேப்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம், இந்த வண்டியில 84,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்ட் இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க கம்பெனியில கொண்டு போய் கொடுத்தே வந்து இந்த வண்டியோட ஹிஸ்டரி வந்து நீங்க செக் பண்ணி பாத்துக்கலாம். அதுவா அப்படியே இன்டீரியர் பார்த்துடலாம்.
ஓகேங்க.
இன்டீரியர் பாருங்க, உள்ள கீழே வந்து ஃப்ளோர் மேட்ஸ் போட்டிருக்காங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க. AC working, player working. So Pioneer player வந்துடும்.
ஓகேங்க ப்ரோ. ப்ரோ எத்தனை இது என்ன மாடலுங்க?
உங்களுக்கு எல்லாமே ஸோ 2015 மாடல்.
ஓகேங்க.
ஸோ உங்க இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஒரு 18-19ங்கிறது கம்பல்சரி கிடைக்கும்.
ஓகேங்க.
புதுசாக லேடிஸ் ஓட்டுறாங்க, அது போக ஒரு வண்டி எடுத்து வச்சு ஒரு 4 வருஷம் 5 வருஷம் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கார் வந்து ரொம்பவே சூப்பரான வெஹிக்கல் சொல்லலாம். ஸோ மாருதி பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஸ்பேர் எல்லாமே ஈஸியாக கிடைச்சிரும். அது போக ஒரு மைலேஜ் இது வந்து இந்த வண்டி நீங்கள் ஆயில் சர்வீஸ் போட்டுருந்தா ஒரு 3 ரூபாயில இருந்து ஒரு 4000 செலவாகும். ஈஸியாக வந்து மைனஸ் பண்ணிக்கலாம்.
Okay bro.
பாடி லைன்லாம் பாருங்க, ரொம்பவே கிளியரா இருக்கு. எஃப்சி கரண்ட்ல இருக்கு.
Okay bro. Bro என்ன ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணுறோம்?
ஸோ இந்த வண்டி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற 2,70,000 80,000 அப்படி போயிட்டு இருக்கு. நம்ம வந்து ஓப்பனிங் ஆஃபரா ரொம்பவே கம்மியாக தான் கோட் பண்றோம். ஸோ இந்த வண்டி பாத்தீங்கன்னா வெறும் 2,25,000 தான் நம்ம கேட்கறோம். ஸோ இது வந்து சின்னதாக ஒரு நெகோசியபிள் பண்ணி கொடுத்துறோம். நம்ம வந்து ஆஃபீஸ் கமிஷன் பண்ணி கொடுக்குறோம், 2% கமிஷன் பண்றோம். ஸோ இதுக்கு வந்து கையில ஒரு 40,000 ரூபாய் இருந்தா போதுமான இந்த வண்டி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம், லோக்கல் ஃபைனான்ஸ் கொடுத்துடலாம், ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ப்ரோ. சிபில் கரெக்டாக இருந்தால் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
சிபில் ஸ்கோர் உங்களோட பேன் கார்டு ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா போதுமானது. நாங்களே சிபில் ஸ்கோர் செக் பண்ணி உங்களுக்கு வந்து எவ்வளவு லோனுங்கிறது நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
Okay bro.
So அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆல்டோ 800 நம்ம வந்து 2016 மாடல் வந்து பார்க்க போறோம். ஸோ என்ன சொல்றோம்னா 2016 மாடல், 2 ஓனர். ஸோ நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து TN 39 local registration.
ஓகேங்க. Okay.
நிறைய பேர் வந்து திருப்பூர் வண்டியே இந்த வண்டி தான் வேணும், திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரில் விசிட்டிங் வராங்க, அப்படிதான் கேட்கறாங்க. ஸோ அந்த வகையில இது வந்து லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, திருப்பூர் வண்டி, நல்லா தெளிவாக பாத்துங்க. ஸோ இந்த வண்டி ஃபேன்சி நம்பர் 71 74.
ஓகேங்க.
டயர் பாயிண்ட்ஸ்லாம் பாத்துங்க, ஒரு 60% வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே இருக்கு.
ஓகேங்க.
பாடி லைனை பத்தி சொல்லி ஆகணும். சில்வர் கலர் வண்டி, திருப்பூர்ல இருக்கிறவங்க நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. ரொம்ப கிளியர் கண்டிஷன்ல பாடி இருக்கு. ஸோ அடுத்து வந்து இன்டீரியர் பாத்துங்க. ஸோ இன்டீரியர் வந்து பாத்தீங்கன்னா ஏசி ஒர்க்கிங், 4 மேக்ஸ்லாம் இருக்கு. சீட் கவர் பாத்தீங்கன்னா கம்பெனியோட வந்து சீட் கவர்ஸ் வந்து உள்ள வண்டியில இருக்கு.
ஓகேங்க.
எடுத்துட்டு போறவங்க எந்த சர்வீஸும் பண்ண வேண்டியதில்லை. எடுத்துட்டு போறவங்க அவங்களோட திருப்திக்காக ஒரே ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் அவங்க பண்ணா போதுமானது. பெட்ரோல் வெஹிக்கல். ஸோ மைலேஜ் வந்து ஒரு 18-20ங்கிறது வந்து ஷோரா கிடைக்கும். வேரியன்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆல்டோ LXI.
LXI. ஓகேங்க.
ஆமா, பாடி லைன்லாம் பாருங்க, தெளிவா இருக்கும். எந்த ஸோ இயர் வந்து 2016, 2 ஓனர், 88,000 கிலோமீட்டர் வந்து வண்டி ஓடி இருக்கு.
ஓகே, என்ன ஏரியா மாடலுங்க? ஓகேங்க. ஓகே ப்ரோ, என்ன ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணுறோங்க?
ஸோ இது மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா 2016 2 ஓனர் இருக்கிற வண்டி வந்து பாத்தீங்கன்னா 3,70,000 80,000 சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இது லோக்கல் வண்டி பாத்தீங்கன்னா 3,28,000 தான் கோட் பண்றோம். ஸோ இது வந்து நெகோஷியபிள் பிரைஸ்.
ஓகேங்க.
நேர்ல வாங்க, ஓட்டி பாருங்க. வரவங்க மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியா இருந்தா இந்த வண்டி பர்ச்சேஸ் பண்ணா போதுமானது. ஸோ இந்த வண்டிக்கு கையில வந்து ஒரு 50,000 ரூபாய் இருந்தா போதுமானது. உங்களுக்கு வந்து ஆல் ஓவர் கர்நாடகா லோன் பண்ணலாம். டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கு, லோக்கல் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஓகேங்க ப்ரோ.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல ஒரு சூப்பரான ஆல்டோ கார் பார்க்க போறோம்.
ஓகேங்க.
ஆல்டோங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் லைக் பண்ணிருப்பாங்க. ஸோ அது லோ பட்ஜெட்ல 2005 மாடல் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். 2005 3 ஓனர் கண்டிஷன் இருக்கு. வேரியன்ட் வந்து பாத்தீங்கன்னா LX variant.
ஓகேங்க.
FC கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஸோ பாடின்னு பாத்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணி சூப்பரா வச்சிருக்காங்க.
ஓகேங்க.
உங்களுக்கு அந்த 2005ங்கிற ஃபீலே இருக்காது, அந்த அளவுக்கு நீட்டா வந்து வச்சிருக்காங்க. மாதிரி டயர் பாயிண்ட்ஸ் பாத்துக்கங்க, எல்லாமே நியூ டயர் தான். ஒரு 85% வந்து டயர் பாயிண்ட்ஸ் இருக்கும். பேக் டயர்ஸும் வந்து ஒரு 70% இருக்கும். அப்புறம் அப்படியே இன்டீரியர் பாத்துக்கோங்க.
ஓகேங்க.
ஸோ இன்டீரியர் வந்து பாத்தீங்கன்னா சீட் கவர் எல்லாமே வந்து குட் கண்டிஷன் இருக்கு. கீழே ஃப்ளோர் மேட்ஸ் இருக்கு. ஏசி வந்து இந்த வண்டியில ஒர்க்கிங்ல இருக்கு. வண்டி எடுக்கிறவங்க ஏசியை போட்டாங்கன்னா கண்டிப்பா இந்த வண்டி வேண்டான்ட்டு போக மாட்டாங்க.
ஓகேங்க.
அந்த அளவுக்கு பக்கா கண்டிஷன். வண்டியோட இன்ஜின் வந்து சூப்பரான இதுங்க. ஆன் பண்ணீங்கன்னா அந்த சவுண்டுக்காகவே இந்த வண்டி நீங்க கண்டிப்பா எடுத்துட்டு போயிருவீங்க. அந்த அளவுக்கு பக்கா கண்டிஷன்ல இருக்கு.
ஓகே.
ஸோ அது போக பாடி லைன் பாருங்க. பாடி லைன் வந்து ரொம்ப கிளியரா இருக்கும். நியூ பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
ஓகே.
ஸோ ரொம்ப பக்கா கண்டிஷன். லோ பட்ஜெட்ல இருக்கணும், வண்டி எடுத்தா வச்சு ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆல்டோ கார் இந்த கார் பெஸ்டா இருக்கும். நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த வண்டி கொடுக்க மாட்டீங்க.
ஓகேங்க.
அந்த அளவுக்கு ஒரு பக்காவான கார்.
ஓகே ப்ரோ, இது எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும்?
இந்த வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 19-20 ஷோரா கிடைக்கும்.
ஓகேங்க.
ஸோ இந்த வண்டி மார்க்கெட்ல போயிட்டு இருக்க விலை 2005 மாடல் 1,50,000 60,000 சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்க மார்க்கெட்ல எல்லா பிளாட்ஃபார்ம் நீங்க வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஹாப்பி கார்ஸ்ல நம்ம கோட் பண்ற பெஸ்டான பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,10,000 தான் கேட்கறோம்.
ஓகேங்க.
ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்டா இந்த வண்டியை நம்ம கொடுத்துடலாம். ஸோ இந்த வண்டிக்கு கையில ஒரு 40,000 ரூபாய் இருந்தா போதுமானது. நீங்க வந்து இந்த வண்டி எடுத்து போகலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்தளவு லோக்கல் ஃபைனான்ஸ் தான் பண்ண முடியும். திருப்பூர், ஈரோடு, பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், நம்ம கரூர் வரைக்கும் இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா லோன் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு வெளியே இருக்கிறவங்க நீங்க முடிஞ்ச அளவுக்கு லோன் போகாம ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்கும். இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் சார்ஜ் எதுவும் வராது. முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் கேஷ் பண்ணி எடுத்துக்கங்க. ஸோ ஐடியா இருக்கா நேரில் வாங்க.
ஓகேங்க ப்ரோ.
ப்ரோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ K10. நிறைய பேர் கேட்கறது, ப்ரோ நாங்கள் வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் கார் வாங்க போகிறோம், எங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்டாகவும் இருக்கணும், அந்த வண்டி ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கணும், மைனஸ் ஃப்ரீயாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
எடுத்தா எந்த ஒரு செலவு வரக்கூடாது, மைலேஜ் கிடைக்கும் அப்படி எதிர்பார்க்குறவங்களுக்கு ஸோ ரொம்ப சூப்பரான வெஹிக்கிள். 2011 model Alto K10, so VXI variant.
ஓகேங்க.
So இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கோல்டு கலர்ல ரொம்பவே ஒரு நீட்டான வண்டி. பாடி கண்டிஷன் பாருங்க, ரொம்பவே பளபளன்னு இருக்கும். ஸோ வண்டியோட டயர் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து ஒரு 90% இருக்கும், பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும். ஸோ வண்டியோட பாடி கண்டிஷன் ரொம்ப கிளியரா இருக்கும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரோம் ஃபினிஷிங் எல்லாம் போட்டிருப்பாங்க, ரொம்ப ப்ரீமியமா இருக்கும். ஸோ உள்ள சீட் கவர்லாம் பாருங்க. இது வண்டி எடுக்கும் போது கம்பெனில என்ன சீட் கவர் கொடுத்தாங்களோ அது வந்து இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
அது போக செட்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். கீழே ஃப்ளோர் மேட்ஸ் பாருங்க, ஃபுல் மேட் பாருங்க, எல்லாமே பக்கா கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியை பொறுத்தளவு நீங்க எடுத்தா இந்த செலவு பண்ணணும் அந்த செலவு பண்ணணும் அப்படிங்களா, எடுத்தீங்கன்னா ஒரு 20,000 30,000 கிலோமீட்டர் நீங்க ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து வேற ஏதாவது செலவு பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து வண்டியில கிளியரா இருக்கு.
ஓகே.
பாடி கண்டிஷன் ஃபுல்லா பாருங்க ப்ரோ, ரொம்ப நீட்டான கண்டிஷன் இருக்கு.
ஓகே ப்ரோ. ப்ரோ இது பெட்ரோலா டீசலுங்களா ப்ரோ?
அப்புறம் பெட்ரோல் தான் ப்ரோ. பெட்ரோல் மைலேஜ் வந்து ஒரு லிட்டருக்கு 20 கிலோமீட்டர்லாம் கம்பல்சரி கிடைக்கும்.
ஓகேங்க.
இன்ஜின் நாய்ஸ் கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா இந்த வண்டி கண்டிப்பா எடுத்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. 2011 single owner.
Okay bro.
Single owner vehicle வந்து மார்க்கெட்ல கிடைக்க ரொம்ப ரேரு. அதுவும் நம்ம கோட் பண்ற பிரைஸ் ரொம்பவே சேலஞ்சிங்கான பிரைஸ்.
ஓகே, எவ்வளோ ப்ரோ?
ஸோ இது வந்து நம்ம கோட் பண்றது வெறும் 2,10,000 ரூபாய். நீங்க எங்க வேணா தேடுங்க மார்க்கெட்ல, இந்த விலைக்கு இந்த குவாலிட்டிக்கு வண்டி கிடைக்க கிடைக்காது. நான் ஷோரா சொல்றேன், வெறும் 2,10,000 ரூபாய் நம்ம கோட் பண்றோம். இன்ஜினுக்கு நீங்க இந்த விலைக்கு கொடுக்கலாம், அந்த அளவுக்கு கண்டிஷனா இருக்கு.
Okay bro. Okay bro, இது லோன்னா நம்ம எவ்வளோ இனிஷியல் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்குங்க?
அப்புறம் இந்த வண்டிக்கு ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தா போதும் ப்ரோ. நம்ம வந்து லோன் பண்ணி கொடுத்துறோம் லோக்கல் கஸ்டமருக்கு.
ஓகேங்க.
நம்ம கொங்குபட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துறோம் ப்ரோ.
ஓகேங்க ப்ரோ.
நம்ம ஹாப்பி கார்ஸை பொறுத்தளவு எல்லா வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாகவும் ப்ரைஸ் கம்மியாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர்ல ஆல்டோ K10 variant.
ஓகேங்க.
So இந்த வண்டி ஒரு சூப்பரான ஸ்பெஷாலிட்டி இருக்கு, நீங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
ஓகேங்க ப்ரோ. என்ன கலரு?
உங்களுக்கு பார்த்தா தெரியாது, உள்ள போனாதான் தெரியும்.
ஓகேங்க.
கலர் ஒண்ணு, ரெண்டாவது ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் ப்ரோ.
ஓகேங்க.
ஸோ நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க, லேடிஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து டெய்லி வேலைக்கு போறக்கும் சரி, வீக்கெண்ட்ல வெளியே போறக்கும் லேடிஸ் டிரைவ் பண்றதுக்கு ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். ஆல்டோ K10ல ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். ஸோ இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 சிங்கிள் கலர்ல இருக்கு. ஸோ வண்டியோட கலருக்காகவே நிறைய பேர் எடுப்பாங்க. ப்ளூ கலர்ல ரொம்பவே மெரிட்டான ஒரு சூப்பரான வண்டி. டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஆவரேஜா 50% இருக்கும். சைட்ல க்ரோம் ஃபினிஷிங் வந்துடும். அப்படியே இன்டீரியர் பாருங்க, கீழே வந்து நூடுல்ஸ் மேட் வந்து போட்டிருக்காங்க, புதுசா அப்படியே பளபளன்னு இருக்கும். உள்ள வந்து உங்களுக்கு ஆண்ட்ராய்டு பிளேயர் இருக்கு. அது போக சீட் கவர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ஜென்யூனான கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எடுக்கிறவங்களுக்கு இதுதான் குறைன்னு சொல்லி பிரைஸ் கம்மி பண்றதுக்கு எந்த ஆப்ஷனுமே இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பரா ஜென்யூனா மெயின்டைன் பண்ணிருக்காங்க.
ஓகேங்க.
இன்டீரியர் எல்லாமே பக்கா கண்டிஷன். அது போக பாடி எல்லாமே பாத்துக்குங்க, கிளியரா இருக்கும். ப்ளூ கலர் வெஹிக்கிள் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. இந்த வண்டியை எடுத்தா கொடுக்கறதுக்கு மனசு வராது, அந்த அளவுக்கு இருக்கும்.
மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 19, 20ங்கிறது ரொம்பவே சூப்பராக கிடைக்கிற வண்டி.
ஓகேங்க ப்ரோ. ஓகே ப்ரோ, இது டீசலா பெட்ரோலுங்களா?
பெட்ரோல் வேரியன்ட் ப்ரோ. ஆல்டோ பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பெட்ரோல் வேரியன்ட் தான் வரும். ஸோ அதில் வந்து பியூர் பெட்ரோல்.
ஓகே ஓகேங்க.
சரிங்களா?
ஓகேங்க ப்ரோ. நம்ம என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறோங்க?
ஸோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 3,70,000, 80,000 போயிட்டு இருக்கு. நம்ம வந்து ரொம்பவே கம்மியாக பெஸ்ட்டான ப்ரைஸ்.
ஓகேங்க.
நீங்கள் எங்கே வேணா தேடலாம். யூடியூப் மார்க்கெட்டில் தேடுங்க, ஃபேஸ்புக்கில் தேடுங்க, அதுபோல் OLX, quicker எங்கே வேணா தேடுங்க. நம்ம கோட் பண்ண ப்ரைஸ்க்கு யாருமே தரமாட்டாங்க. ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் வெறும் 3,25,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். 2017 ஆல்டோ VXI automatic வண்டி. ஸோ ரொம்பவே பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
டேரெக்டாக வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க, மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணால் போதுமானது.
ஓகே ப்ரோ. லோன்னா நம்ம டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்டணுங்க?
ஸோ இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் ஒரு 30,000 40,000 ரூபாய் இருந்தால் போதுமானது. நீங்கள் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்க. சிபில் கரெக்டாக இருந்தால் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
சிபில் ஸ்கோர் மட்டும் பர்ஃபெக்டாக இருந்தால் போதுமானது. லோனுக்கு நான் கேரண்டி.
ஓகேங்க ப்ரோ.
ப்ரோ, நிறைய பேர் கேட்கறது டீசல் வண்டியில மைலேஜ் நல்லா கிடைக்கணும், மெயின்டெனன்ஸும் ஈஸியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான வெஹிக்கிள். ஸோ 2012 மாடல் பல்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். வேரியன்ட் பார்த்தீங்கன்னா RXL variant. So இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டி ஒரு லிட்டருக்கு 22 கிலோமீட்டருங்கிறது ஷோரா மைலேஜ் கிடைக்கும்.
ஓகேங்க.
நீங்க வேணா ஒரு லிட்டர் அடிச்சு ஓட்டி வேணா பார்த்துட்டு இந்த வண்டி பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஜென்யூன் கண்டிஷன். பாடி லைன் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகேங்க ப்ரோ.
ஸோ அது போக வண்டியோட நம்பர் ஃபேன்சி நம்பர் 7526. லோ பட்ஜெட்ல ஒரு ஃபேன்சி நம்பர் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஜென்யூனான கண்டிஷன் இருக்கு. பாடி கண்டிஷன் பார்த்துங்க. டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஒரு 50% ஆவரேஜா இருக்கும்.
ஓகேங்க ப்ரோ.
ஸோ உள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்டீரியர் பாருங்க. சீட் கவர்ஸ்ல ஃப்ரண்ட் டிரைவர் சீட் கவர் மட்டும் லைட்டா டேமேஜா இருக்கு.
ஓகே.
ஃப்ளோர் மேட்ஸ் இருக்கு. உள்ள இன்டீரியர் எல்லாமே ஆசிடிஸ் கண்டிஷன்ல அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏசி வந்து ஒர்க்கிங் ப்ரோ. ஏசி வந்து நல்லா கூலிங்கா இருக்கும்.
ஓகே.
பவர் ஸ்டேரிங்கோட வந்துடும். 4 விண்டோவுமே பவர் விண்டோ.
ஓகேங்க ப்ரோ.
வண்டி அப்படியே சுற்றி பார்த்துங்க. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ஆயில் சர்வீஸ் முதற்கொண்டு எல்லாமே பண்ணி வச்சிருக்காங்க. வெறும் 85,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு.
ஓகே.
கிலோமீட்டர் அவ்வளோதான் ஓடி இருக்கு.
ஓகேங்க.
ஆயில் எடுத்துட்டு போறவங்க எந்த ஒரு சர்வீஸும் பண்ண வேண்டியது ஒரு 5000 கிலோமீட்டர் அவங்க ஓட்டுனதுக்கு அப்புறம் இந்த வண்டி ஆயில் சர்வீஸ் பண்ணால் போதுமானது. இந்த வண்டியை மெயின்டைன் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு 4000 ரூபா தான் செலவாகும் ஆயில் சர்வீஸ் பண்றதுக்கு.
ஓகேங்க.
மைலேஜ் 22. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு புதுசாக கார் வாங்கணும், ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்பவே சூப்பரான வண்டியா இருக்கும். இன்ஜின் கண்டிஷனும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கு. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா 2,40,000 50,000 கம்மியாக வந்து இந்த வண்டி கிடையவே கிடையாது.
ஓகேங்க.
2012 மாடல் கண்டிஷன் வண்டி இருக்குங்க. ஹாப்பி கார்ஸ்ல நம்ம பெஸ்ட்டாக கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபா. ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ்.
ஓகேங்க ப்ரோ.
நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்க. நேரில் வந்து இந்த வண்டியை மெக்கானிக் வச்சு கூட செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் போதுமானது. 2,10,000 ரூபா. இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 ரூபா கையில் நீங்கள் கொடுத்தா போதுமானது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோன் பண்ணி கொடுத்துறோம்.
Okay bro.
So next வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு ரொம்பவே ஒரு சூப்பரான செடான் வண்டி பார்க்குறோம்.
ஓகேங்க.
குவாலிட்டியான வண்டியும் கூட.
ஓகே.
நிறைய பேர் லோக்கல் நம்பர்ல கிடைச்சா ஈஸியா இருக்கும் அப்படின்னு லைக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வண்டி திருப்பூர் வண்டி பாத்துங்க. TN 39 fancy number 3141.
Okay bro, first இது என்ன வண்டின்னு சொல்லிடுங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி லான்சர் 2008 மாடல், 3 ஓனர் கண்டிஷன்ல வண்டி இருக்குங்க.
ஓகே.
வேரியன்ட் பார்த்தீங்கன்னா LXD variant.
ஓகேங்க ப்ரோ.
ஸோ வண்டி வந்து ஒயிட் கலர்ல ரொம்பவே குவாலிட்டியான மேனியோட இருக்கு.
ஓகே.
அதாவது கம்பெனியோட வந்த ஸ்டிக்கர்ஸ், பெயிண்ட் எல்லாமே அப்படியே இருக்கு. ரீபெயிண்ட் வண்டி ஆகவே இல்லை. டீசல் வேரியன்ட். இந்த வண்டியோட ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டாகவும் இருக்கும், யங்ஸ்டர்ஸ் லைக் பண்ற மாதிரி இருக்கும். லோ பட்ஜெட்டுக்கு குவாலிட்டியான வெஹிக்கிள். ஆனா மைலேஜ், இந்த வண்டியோட மைலேஜ் என்ன நீங்களே வந்து சாக்கிருங்க. லிட்டருக்கு 22 கிடைக்கும் ப்ரோ. ஸ்பீடு வந்து பாத்தீங்கன்னா 160 கிலோமீட்டர் ஸ்பீடு போகும்.
22.
நாங்க வந்து இதை ஓட்டியை செக் பண்ணி பார்த்துருக்கோம்.
ஓகேங்க.
இன்ஜின் வந்து ரொம்பவே ஜென்யூன் கண்டிஷன்ல அப்படியே ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. புது வண்டி மாதிரி இருக்கு இன்ஜின். அப்படியே Interior பாத்துருங்க.
Okay bro.
Interior AC working, player working, seat covers எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டா இருக்கும். எந்த ஒரு டென்ட், ஸ்கிராச்சஸ், அந்த கிழிஞ்சதெல்லாம் எதுவுமே இருக்காது.
ஓகேங்க.
கீழே வந்து உங்களுக்கு ஃப்ளோர் மேட்ஸுமே நல்ல கண்டிஷன்ல இருக்கும். நாலுமே பவர் விண்டோ வந்துருது.
Okay bro.
Tyre points எல்லாமே வந்து ஒரு 60-70% ஆவரேஜாக இருக்கும்.
ஓகேங்க. இது டீசல் வேரியண்ட்டு.
டீசல் மைலேஜ் 22 ஷாரா கிடைக்கும். காலேஜ் பசங்க நிறைய பேர் விரும்பி இருப்பாங்க. பையா மூவிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது பிளாக் கலர் லான்ச்சர் வந்து ஃபேமஸ் ஆச்சு. இப்போ நம்ம ஒயிட் கலர் இருக்கு.
ஓகேங்க.
ஸோ இந்த வண்டி பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுவாங்க. ஸோ ஃபேன்சி நம்பரோட இருக்கு. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ சீக்கிரம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
Okay bro. Okay bro, என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறோங்க?
ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஹாப்பி கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,65,000 தான் நம்ம கோட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம 190 வரைக்கும் நம்ம கோட் பண்ணியிருந்தோம்.
ஓகேங்க.
ஸோ இப்போ வந்து உங்கள் சேனலுக்காக, சேனல் விஜே சூர்யா விளாக்ஸ்க்காக 1,65,000 தான் கோட் பண்ணுறோம். ஸோ கண்டிப்பாக உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸாக வந்து நம்ம கிட்ட கார் வந்து பர்ச்சேஸ் பண்ண சொல்லுங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
வந்து ஏதாவது பெஸ்ட் பண்ண முடிஞ்சாலும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ 1,65,000 ஆஸ்கிங் ப்ரைஸ். இந்த வண்டியை வாங்குறதுக்கு உங்க கையில வந்து ஒரு 70,000 ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த வண்டியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு லோ பட்ஜெட்டாக தான் இருக்குது. நீங்கள் வந்து ஃபினான்ஸ் போக வேண்டாம். சேர்த்து வச்சு நீங்கள் வந்து ஃபுல் பேமெண்ட்டாக பண்ணி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் சார்ஜ், இன்ட்ரெஸ்ட் எதுவுமே வராது. எடுத்து நீங்கள் அப்படியே ஓட்டிட்டு போகலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லோன் போகாமல் சேர்த்து வச்சு நீங்கள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க.
Okay bro. Bro, எனக்கு ஒரு டவுட்டு ப்ரோ. நம்ம கார் எடுக்கிறோன்னா நம்ம டெஸ்ட் டிரைவ் ஏதாவது கொடுக்குறோமா?
ப்ரோ டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா இங்கேயே நம்மகிட்ட ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, கூட வருவாங்க. நீங்கள் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் அந்த மாதிரி வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இல்லை அடிஷ்னலாக போனாலும் ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வண்டி வாங்கினா போதுமானது.
Okay bro.
நம்ம இருக்க வண்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வச்சிருக்கோம். எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே அரெஸ்ட் பண்ணி நீட்டாக கண்டிஷன் வச்சிருக்கோம்.
ஓகேங்க.
இன்கேஸ் ஏதாவது குறைகள் இருக்குன்னு கஸ்டமர் சொன்னா கூட அதையும் நாங்கள் சரி பண்ணி தான் அவங்களுக்கு கொடுப்போம்.
Okay bro.
சாட்டிஸ்ஃபைடாக அவங்க எடுத்துட்டு போவோம்.
ஓகேங்க ப்ரோ.
நெக்ஸ்ட் வந்து நம்ம ஹாப்பி கார்ஸ்ல ரொம்பவே லோ பட்ஜெட்ல ஒரு வெஹிக்கிள் பார்க்க போறோம். ஸோ இந்த வண்டியோட பிரைஸ் நம்ம லாஸ்ட்ல பார்க்கலாம்.
ஓகேங்க.
ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ 2002 மாடல், 3 ஓனர் கண்டிஷன்ல வண்டி இருக்குங்க.
ஓகேங்க.
ஸோ வண்டியோட பாடி கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜென்யூனான கண்டிஷன்ல ஆசிட்டிஸ் எந்த ஒரு மாடுலேஷனும் பண்ணாம நம்ம கரெக்டாக வச்சிருக்கோம். டயர் பாயிண்ட் இருக்கு.
ஓகேங்க. இப்போ இந்த ஓட்டி பழகிறவங்களுக்கு இந்த கார் கரெக்டாக இருக்கும்.
ஆமா, ஓட்டி பழகிறவங்க எனக்கு வந்து கம்மியாக ஒரு 1 லேக் தான் பட்ஜெட் இருக்கு, அதுக்குள்ள ஒரு நல்ல வண்டி வேணும்னு தேடுறவங்களுக்கு இது வந்து 1 லட்ச ரூபாய்க்கு கீழே தான் இந்த வண்டி.
ஓகேங்க.
சரிங்களா? அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கு. அது போக எஃப்சியும் லைவ்ல இருக்கு, இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கு. 1 லட்ச ரூபாய்க்கு கீழே இந்த ஒரு ஃபீச்சர்ஸோட கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் டவுட் தான் வெளியெல்லாம்.
ஓகேங்க ப்ரோ.
நம்ம வந்து ஹாப்பி கார்ஸ்ல பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அப்புறம் இன்டீரியர் பாருங்க.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட்லாம் போட்டிருக்காங்க. AC working, player working, seat covers எல்லாமே ஒரிஜினல் சீட் கவர்ஸ் கம்பெனியோட வந்தது இருக்கு.
ஓகேங்க ப்ரோ.
வண்டி எடுத்துட்டு போறவங்க ஒரு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிட்டு வண்டி அப்படியே ஓட்டலாம். அந்த அளவுக்கு நீட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். லோ பட்ஜெட்னாலுமே ஒரு நல்ல குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, எல்லாம் ஒரிஜினல் சீட்ஸ் போட்டிருக்காங்க.
எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி சீட் கவர் என்ன வந்து அதை அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க கஸ்டமர்.
ஓகேங்க.
அப்படியே ஓவராலாக வந்து நீங்கள் பார்த்துக்கலாம்.
Okay bro.
So இந்த வண்டிக்கு நம்ம ஹாப்பி கார்ஸ்ல கோட் பண்ற ப்ரைஸ் அதுக்கு முன்னாடி இது மார்க்கெட்ல 1 லட்ச ரூபா, 1,10,000 அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. நம்ம ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் வெறும் 88,000 ரூபாய்க்கு இந்த சாண்ட்ரோ காரை வந்து நம்ம கொடுக்க போறோம். ஸோ இந்த வண்டியை நீங்க நீட்டாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஓகேங்க.
ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து நீங்க engine condition, body condition, suspensions எல்லாமே நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க எடுத்தா போதுமானது. இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் வெறும் 40,000 ரூபாய் நீங்க கையில கொடுத்தா போதுமானது. இந்த வண்டியை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேங்க் லோன் பண்ண முடியாது, லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணலாம். திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, பொள்ளாச்சி இந்த கொங்கு பெல்ட்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்தலாம். ஸோ ஐடியா இருக்கிறவங்க டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்க.
ஓகேங்க.
நம்ம ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா Tiruppur to Dharapuram main road கொடுவாயிருங்கிற location வந்து மெயின் ரோடு பேஸ்ல வந்து லொக்கேட் இருக்கு. வெறும் பஸ் ஸ்டாப்ல இருந்து 300 மீட்டர் தான் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். நம்ம கான்டாக்ட் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம். வரக்கு முன்னாடி ஒரு கால் பண்ணிட்டு வண்டியோட அவைலபிலிட்டி எல்லாம் செக் பண்ணிட்டு கேட்டுட்டு நீங்கள் வந்தால் போதுமானது. நீங்கள் கால் பண்ணி மெசேஜ் பண்ணாலே உங்களுக்கு எங்களோட கேட்லாக் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்க ப்ரோ. ப்ரோ நெக்ஸ்ட்டு.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நிறைய பேர் வந்து புதுசாக வந்து ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சாலே அவங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வர வண்டி ஒன்று ஈகோ, இன்னொன்று ஆம்னி.
ஓகேங்க.
ஈகோ கம்பேர் பண்ணும்போது ஆம்னி வந்து அதை விட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால ஆம்னி வந்து நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. அந்த வகையில் நம்ம கொண்டு வந்திருக்க ஆம்னி வந்து பார்த்தீங்கன்னா 2010 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு.
ஓகே.
இந்த வண்டியோட அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா பெட்ரோல்லையும் ஓடும், எல்பிஜிலையும் ஓடும். உள்ள வந்து கேஸ் டேங்க் அவைலபிளாக இருக்கு.
ஓகே.
எடுத்துட்டு போறவங்க அப்படியே ஓட்டலாம்.
ஓகேங்க.
ஸோ அந்த கண்டிஷனில் வண்டி இருக்கு.
ப்ரோ ஆம்னியில் மேனுஃபேக்சர் ஆகிட்டு இருக்குங்களா ப்ரோ இப்போ?
இல்லை ப்ரோ, ஆம்னில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இயர்ஸ் பேக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னியோட மேனுஃபேக்சரிங் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஓகேங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் இருக்கிற வண்டி தான் மறுபடியும் மறுபடியும் சேலுக்கு வந்துகிட்டே இருக்கு.
ஓகே.
ரொம்ப டிமாண்ட் தான் ப்ரோ. அது எல்பிஜியோட கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது.
ஓகே.
ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஹாப்பி கார்ஸில் இப்போ ஒரு சூப்பரான ஆம்னி இருக்கு. முன்னாடி பார்த்துட்டு வரவங்களுக்கு ஒரு லக்னே சொல்லலாம்.
Okay bro.
So ரொம்ப குவாலிட்டியாக இருக்கு. ஸோ அப்படியே இன்டீரியர் பார்த்துக்குங்க.
Okay.
Interior வந்து சீட் கவர்ஸ்லாம் புதுசு போட்டிருக்காங்க, ரொம்பவே நல்லா இருக்கும்.
Okay bro. Red கலரில் போட்டிருக்காங்க.
அப்படியே பேக் சைடும் பார்த்துக்கு கீழே ஃப்ளோர் மேட்ஸும் போட்டிருக்காங்க ப்ரோ. பேட்டரி எல்லாமே வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்கு.
Okay bro.
Tyre பாயிண்ட்ஸும் பாத்துங்க. டயர் பாயிண்ட்ஸ்லாம் வந்து 50% ஆவரேஜாக இருக்கும் ப்ரோ. இந்த வண்டியில சின்ன சின்ன ரஸ்ட் இருக்கு ப்ரோ.
ஓகேங்க.
பழைய வண்டினா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது தான்.
ஓகே.
எடுக்கிறவங்களுக்கு ஒரு 10 ரூபா செலவு இருக்கு ப்ரோ. அதை நம்ம சொல்லியே கொடுத்துடலாம்.
ஓகே.
நேர்ல வந்து பார்த்தா அவங்களுக்கு தெரியும், மேலையெல்லாம் வந்து சின்ன சின்ன ரஸ்ட் இருக்கு. அது வந்து ஒரு க்ளீன் பண்ணாங்கன்னா நீட் ஆயிரும். அந்த கண்டிஷன்ல இருக்கு.
ஓகே.
உள்ள வந்து உங்களுக்கு கேஸ் டேங்க் இருக்கு ப்ரோ. எல்பிஜியோட கேஸ் கிட்ட இருக்கு.
ஓகே. எல்பிஜி என்டாஸ்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே.
மைலேஜ்னா ப்ரோ 20 கிலோமீட்டர் கண்டிப்பா கிடைக்கும் ப்ரோ கேஸ்.
ஓகேங்க.
ஸோ எடுக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மணி சேவிங்னு சொல்லலாம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ரோடு கடையெல்லாம் வந்து நிறையா ட்ரெஸ் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதுபோக வந்து ஃபுட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
ஓகே
அவங்களுக்கு வந்து இந்த ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு இந்த வண்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. லோ பட்ஜெட்டில் ஆம்னி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம ஹாப்பி கார்ஸ்ல இருக்கு. வேணுங்கிறவங்க சீக்கிரம் முந்திக்கோங்க. ஓகே ப்ரோ. ப்ரோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க ப்ரோ. அதுக்கு முன்னாடி நம்ம ஆம்னியோட ரேட்டை சொல்லிருங்க ப்ரோ.
இப்போ இந்த வண்டியோட ப்ரைஸ் மார்க்கெட்டில் 1,90,000, 2 லட்சம் அந்த ஸ்டேஜில் போயிட்டு இருக்கு. ரொம்பவே நம்ம பெஸ்ட் ப்ரைஸாக 1,60,000 இந்த வண்டியை கோட் பண்ணுறோம். நீங்கள் இந்த ப்ரைஸுக்கு தேடி பாருங்க. கேஸோட உங்களுக்கு 1,60,000 இந்த வண்டி கண்டிப்பாக கிடைக்காது. இந்த வண்டி வேணுங்கிற நேரில் வாங்க, இந்த வண்டி ஓட்டி பாருங்க.
ஓகே
இதுல இருந்து ஏதாவது பெஸ்ட்டாக பண்ண முடியும்னா கண்டிப்பாக நாங்கள் பண்ணித்தரோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 2% ஆஃபீஸ் கமிஷனோட பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து அடிஷனல் சார்ஜஸ்ங்க, அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அது போக உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஆஃபர் வந்து நான் கொடுக்கலாம்னு இருக்கேன்.
ஓகே ப்ரோ. என்ன ப்ரோ அது?
விஜே சூர்யா விலாக்ஸ்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் இருக்கு. ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு தான் அந்த ஆஃபர் வந்து கிடைக்க போகுது.
ஓகே
அவங்களுக்காக நான் சொல்றேன்.
ஓகேங்க bro.
இதை நான் முதலே சொல்லாம இப்போ சொல்றேன்னா கண்டிப்பா உங்க வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது பெஸ்ட்டாக பண்ணணும்ல. So அதுக்காக நம்ம ஹாப்பி கார்ஸை விசிட் பண்ணி கார் பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா 10 லிட்டர் வந்து நம்ம ஃப்ரீயா பண்ணி தர போறோம்.
Okay bro. Okay
அது மட்டுமான்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. கூட வந்து வேக்யூம் கிளீனர், கார் வந்து மெயின்டைன் பண்றதுக்கு உள்ள டஸ்ட் எல்லாம் இருக்கும். அதை வந்து அவங்க ஈஸியா வந்து அவங்களே ஹோம்ல கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு வேக்யூம் கிளீனர் கொடுத்துட்டு இருக்கோம். கார் எடுக்கிறவங்களுக்கு ஒரு வாட்டர் வாஷ், இன்டீரியர் கிளீன் வந்து பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இதெல்லாமே வந்து விஜே சூர்யா விளாக்ஸோட சப்ஸ்கிரைபர்னு சொல்லி இங்க வந்து கார் பர்ச்சேஸ் பண்ற பர்சன்ஸ் மட்டும் தான் நம்ம கொடுக்க போறோம். ஸோ கண்டிப்பா வந்து மறக்காம சொல்லி காரை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க.
okay bro. ஓகே ப்ரோ. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா கார் வாங்கணும் நிறைய பேர்த்தோட கனவாக இருக்கும். அதை நீங்கள் நிறைவேற்றுவீங்க நம்புறேன் ப்ரோ. வரவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி அனுப்பிச்சி விட்ருங்க ப்ரோ.
கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஒன்ஸ் மோர் நம்மளோட அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுவாயில வந்து நம்மளோட கன்சர்ன் கடை இருக்கு, happy cars, Tiruppur to Dharapuram main road.
Okay
நீங்க அப்படியே அந்த மாண்டேஜஸ்ல வந்து நம்மளோட ரோட் பேஸையும் காமிச்சிருங்க. மெயின் Road பேஸ்லேயே வந்து லொக்கேட்டா இருக்கு.
okay bro.
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 20 வெஹிக்கிள் வந்து அவைலபிளா இருக்கு.
Okay
இனோவாவும் இருக்கு. நம்மகிட்ட i20 2015 model இருக்கு, ஒயிட் கலர் வண்டி. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோடா அக்டோவியா ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் 2013 மாடல் இருக்கு. So low பட்ஜெட்ல ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
okay
பட் ரொம்ப பெஸ்ட்டாக கேட்கறது பட் லோ பட்ஜெட் தான் நம்ம மக்களை வந்து விரும்பி கேட்பாங்க. அவங்களுக்காகவே ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம வந்து லோ பட்ஜெட் போட்டிருக்கோம். யாராவது High budget கேட்டாங்கன்னா மறுபடியும் உங்களோட சேனலே வந்து நாங்கள் அப்டேட் பண்றோம்.
okay bro.
ஸோ தொடர்ந்து வந்து உங்களோட சேனலை வந்து கண்டிப்பா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஹாப்பி கார்ஸ் கொடுவாய் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Okay bro.
Thank you so much.
Thank you bro.